அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, போகி பண்டிகை அன்று வீட்டு தெய்வத்தை அழைத்து வழிபாடு செய்யும் முறை மற்றும் பலன்கள் இந்த ஆடியோவில் உங்களுக்காக காத்திருக்கின்றது. வீட்டு தெய்வம்னா என்னது? குலதெய்வம். குலதெய்வமே தெரியாதவங்களுக்கு கூட அந்த தெய்வம் நிச்சயமா உங்க வீட்டுல இருக்கும். அந்த வீட்டு தெய்வத்தை பொங்கலுக்கு முந்தைய நாள் போகி பண்டிகை அன்று நாம் அழைக்கும் ஒரு எளிய வழிபாட்டு முறை இங்க சொல்ல போறேன். ஆடியோ முழுசா கேட்டு உங்களுக்கு தெரிஞ்ச அத்தனை பேருக்கும் இந்த ஆடியோ பகிர்ந்துக்கோங்க. ஈசனின் அவதாரமான ஸ்ரீ மகா கால பைரவர், இவருடைய அருள் உங்களுக்கு கிடைச்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்க வாழ்க்கையில எதிரி தொல்லையே உங்களுக்கு இருக்காது. எதிரி தொல்லை மட்டுமல்ல, சனி தோஷம், கிரக தோஷம் மற்றும் துர்சக்திகளால் ஏதேனும் பாதிப்பு மற்றும் கந்திருஷ்டி தோஷம், இது எதுவுமே உங்களை எதுவும் பண்ணாது. ஸ்ரீ மகா காலபைரவர் அருள் உங்களுக்கு கிடைச்சா போதும். அதற்காக நமது அறக்கட்டளை பொங்கல் அன்று ஒரு வகுப்பு தொடங்க போறேன். 21 நாள் அந்த வகுப்பு வாட்ஸ்அப் மூலமா நடக்கும். வாட்ஸ்அப்ல ஒரு குழு அமைத்து ஸ்ரீ மகா காலபைரவர் எப்படி வணங்கணும், வீட்டில் அவருக்கு எப்படி பூஜை பண்ணணும், முறையா அவரை வீட்டுக்கு எப்படி அழைக்கணும் அப்படிங்கிற ரகசியங்களை சொல்லி தந்து தியான மந்திரம், மூல மந்திரம், சங்கல்ப மந்திரம் எல்லாமே சொல்லித்தர போறேன். இந்த வகுப்புல சேரக்கூடியவங்களுக்கு காலபைரவர் அஞ்சனமும் பிரசாதமா தர போறேன். இந்த வகுப்பில் சேர என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். 14ஆம் தேதி மாலை 5 மணிக்குள்ள இந்த வகுப்புல சேர்ந்துருங்க. ஏன்னா 15ஆம் தேதி பொங்கல் அன்று பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த வகுப்பு தொடங்கப்படுகின்றது. போகி பண்டிகை, போகி பண்டிகைக்கு காப்பு எப்படி கட்டணும் நம்ம ரொம்ப தெளிவா நேரம் குறிச்சு கொடுத்துட்டோம், சரிங்களா? இந்த ஆடியோல வீட்டு தெய்வத்தை அழைக்கும் முறை. வீட்டு தெய்வம் என்று சொல்வது உங்களது குலதெய்வம் அன்பானவர்களே. இப்போ நம்ம எத்தனையோ தெய்வங்களை வழிபாடு பண்றோம், எத்தனையோ விரதங்கள் இருக்கிறோம், எத்தனையோ ஆலயங்களுக்கு போறோம். அப்படி இருக்கும் பொழுது வீட்டுல இருக்கக்கூடிய தெய்வத்தை வணங்குவதன் முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொன்னா, நம்ம வீட்டுல இருக்கோம், வீட்டுல இல்ல, ஆனாலும் நம்ம வீட்டை பாதுகாக்கக்கூடிய அற்புதமான தெய்வ சக்தியை நாம முறையா வணங்கணும். அதனாலதான் நம்ம முன்னோர்கள் குல தெய்வ வழிபாடு அப்படின்னு ஒரு விஷயத்தை உருவாக்கி இருக்காங்க. இப்ப இந்த ஆடியோ கேட்டுட்டு இருக்க உங்களுக்கு குலதெய்வம் தெரியல, நான் என்ன சாமி பண்றது அப்படின்னா, தெரியலனாலும் பரவாயில்ல, உங்களுக்கு தெரியலங்கிறது தான் விஷயம். ஆனா உங்களுக்கு குலதெய்வம்னு ஒண்ணு இருக்கும், ரைட்டுங்களா? அந்த தெய்வத்தை வணங்குற முறையை தான் இப்ப நான் சொல்ல போறேன். எப்படி வணங்கணும்? ஒரு நிறைக்குடம் தண்ணீர் வைத்து வணங்கணும். இந்த வழிபாட்டுக்கு குலதெய்வத்தோட படம் வேணுமா? தேவையில்லை. இருந்தா சந்தோஷம், இல்லைனாலும் பரவாயில்ல. குலதெய்வம் தெரியணுமா? தேவையில்லை. தெரிஞ்சா சந்தோஷம், இல்லைனாலும் பரவாயில்ல. ஒரு நிறைக்குடம் தண்ணீர் வச்சு இந்த வழிபாடு பண்ணணும். இந்த வழிபாடு செய்ய உகந்த நேரத்தை சொல்றேன், முதல்ல எழுதிக்கோங்க. 14/1/2024 மார்கழி 29 ஞாயிற்றுக்கிழமை பிரம்ம முகூர்த்த நேரத்தில் இந்த வழிபாடு செய்யலாம். அல்லது காலை 7:30 8:30க்குள்ள செய்யலாம். அல்லது மாலை 5:30 மணிக்கு மேல இரவு 10:30 மணிக்குள்ள செய்யலாம். நான் 3 நேரம் குறிச்சு கொடுத்திருக்கேன். இதுல ரொம்ப உகந்த நேரம்னா மாலை நேரம் தாங்க. மாலை 5:30 இருந்து 10:30க்குள்ள எப்பனாலும் செய்யலாம். இந்த ஆடியோ கேட்டுட்டு இருக்க வெளிநாட்டு வாழ் என் சகோதரிகளே, நீங்க உங்க நாட்டு நேரப்படி இந்த பூஜையை செய்யணும். இந்த பூஜை செய்யறதுக்கு ஒரு நிறை குடம் தண்ணி, சுத்தமான தண்ணி எடுத்து, சாமி நிறை குடம் இல்லை, நான் நிறை சொம்பு தண்ணி வைக்கலாமா? தாராளமா வைக்கலாம். இதுக்கு புதுசா சொம்பு குடம் வாங்கணுமா? தேவையில்லை. வீட்டுல இருக்கிற பாத்திரத்தை பயன்படுத்தினா போதும். மண் பாத்திரத்தை தவிர வேற எதை வேணா பயன்படுத்துங்க. பூஜை அறையில அதுக்குன்னு ஒரு இடம் ரெடி பண்ணி ஒரு மாக்கோலம் போட்டு அதுக்கு மேல அந்த குடத்தை வச்சிருங்க. அந்த குடத்துல 3 இடத்துல சந்தன குங்குமம் போட்டு வச்சுக்கோங்க. குடத்தின் கழுத்து பகுதியில பூக்கள், வாசனை பூக்களை நீங்க சுத்தி விட்டுருங்க. நிறை குடம் தண்ணி, அந்த நிறை குடம் தண்ணியில கொஞ்சம் துளசி இலை, கொஞ்சம் வேப்ப இலை, இது ரெண்டுல ஏதாவது ஒண்ணு கிடைச்சாலும் பரவாயில்ல, ரெண்டுமே கிடைச்சா ரொம்ப சந்தோஷம். கொஞ்சம் துளசி இலை, கொஞ்சம் வேப்ப இலை, அதுக்குள்ள கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு தயார் பண்ணி வச்சாச்சு. இப்போ உங்க குலதெய்வம் வீட்டுக்குள்ள வந்திருக்கு, வீட்டுல வச்சாச்சு, குலதெய்வத்தை வீட்டுல வச்சாச்சு. இப்போ உங்க வீட்டுல நிரந்தர கலசம் வச்சிருப்பீங்க. அந்த நிரந்தர கலசம் இருந்துச்சுன்னா அதுக்கு முன்னால கூட இந்த நிறை குடமோ அல்லது நிறை சொம்போ வைத்து வழிபாடு செய்யணும். அதுக்கு முன்னால ஒரு வாழை இலை விரித்து அற்புதமான நெய்வேத்தியமாக பச்சரிசி மாவு உருண்டை, அதாவது துள்ளு மாவுன்னு சொல்லுவாங்க. இது உங்க அத்தனை பேருக்கு தெரியும். மாரியம்மன் பண்டிகையின் போது செய்வாங்க. பச்சரிசி மாவுல அந்த உருண்டை பச்சரிசியில வெல்லம் சேர்த்து அந்த உருண்டை தயார் பண்ணுவாங்க. அந்த பச்சரிசி மாவை தயார் பண்ணி சுவாமிக்கு வச்சிருங்க. இளநீர் வாங்கி வச்சிருங்க. பன்னீர் கொஞ்சம் ஒரு டம்ளர்ல ஊத்தி பன்னீர் வச்சு ஒரு இனிப்பு ஒரு காரம் வைக்கணும். இது கூட சாப்பாடு, சாம்பார், ஏதாவது ஒரு காய்கறிகள், நான் சொன்ன எல்லாமே வச்சுட்டு கொஞ்சம் பாயசம், இதெல்லாம் திருப்தியா நீங்க தயார் பண்ணுங்க. அன்பு சொந்தங்களை நல்லா புரிஞ்சுக்கோங்க. நாம எத்தனையோ தெய்வங்களை வழிபாடு செஞ்சாலும் வீட்டு தெய்வத்தை வணங்கினா நம்மளுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பா இருக்கும். வீட்டு தெய்வத்தை வணங்கலைன்னா நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க, குலதெய்வ சாபம் இருக்கு, உங்க குலதெய்வம் வீட்டு வாசலுக்கு வெளியே இருக்கு, உங்க குலதெய்வம் கோபமா இருக்கு, உங்க குலதெய்வத்தை கட்டிட்டாங்க, இப்படி நிறைய விஷயங்களை வாக்கு சொல்றவங்களும் ஜாதகம் பாக்குறவங்களும் சொல்லுவாங்க. அதுக்கெல்லாம் காரணம் நம்ம முறையா வணங்காததுதான். இந்த வழிபாடு செய்ய எல்லாம் சரியா போயிடும். சரிங்களா? வாழைகளை விரித்து நல்லா திருப்தியா எல்லா நைவேத்தியம் நான் சொன்ன மாதிரி வச்சுட்டு தூபதீபம் காட்டிட்டு விளக்கெல்லாம் ஏற்றிக்கோங்க. நெய் அல்லது நல்லெண்ணெய் பயன்படுத்தி விளக்கு ஏற்றிட்டு இந்த பூஜையை ஆரம்பிக்கிறதுக்கு முன்பாக இருக்கக்கூடிய சுவாமி புறம் மற்றும் அந்த குடம் கலசம் எல்லாத்துக்கும் தூப தீபம், அதாவது சாம்பிராணி தூபம் காட்டுங்க. வீட்டுக்கு வெளியே காட்டுங்க, வீட்டுக்குள்ள எல்லா அறைகள்லையும் காட்டுங்க, முடிஞ்சா வீட்டை சுத்தியும் காட்டுங்க. வீடு சும்மா கமகமன்னு சாம்பிராணி போக வீடு முழுவதும் இருக்கணும். அந்த நறுமணத்தோட தான் இந்த பூஜை பண்ணணும். எல்லாம் தயார் பண்ணி காட்டிட்டு சாம்பிராணி காட்டிட்டு உங்களுக்கு குலதெய்வ மந்திரம் தெரிஞ்சிச்சு அப்படின்னா குலதெய்வ மந்திரத்தை சொல்லுங்க. இல்ல சாமி எனக்கு என்னோட குலதெய்வ மந்திரம் தெரியாது அப்படின்னு இருந்தா ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை சொல்லி உங்க குலதெய்வத்தை பேரை சொல்லிக்கோங்க.
ஓம், இப்போ ஒரு உங்க குலதெய்வம் அங்காள பரமேஸ்வரினா ஓம் அங்காள பரமேஸ்வரி, உங்க குலதெய்வம் முனியப்பன் அப்படின்னா ஓம் முனியப்பா, உங்க குலதெய்வம் மதுரை வீரன்னா ஓம் மதுரை வீரா, உங்க குலதெய்வம் துர்க்கை அம்மனா ஓம் துர்க்கை அம்மன் அப்படின்னு சொல்லி நீங்க இந்த பூஜை பண்ணலாம். நமது ஆனந்த ஒளி ஃபவுண்டேஷன் சேனல்ல இதுக்கு முன்னால எங்கள்கிட்ட நிறைய ஆன்மீக குழுவுல சேர்ந்து குலதெய்வ மந்திரம் வாங்கி இருக்கவங்க குலதெய்வ மந்திரத்தை சொல்லலாம், அல்லது சிவபுராணம் சொல்லலாம், அல்லது கந்தசஷ்டி கவசம் பண்ணுங்க, அல்லது உங்களுக்கு தெரிஞ்ச காயத்ரி மந்திரம் எதனாலும் சொல்லுங்க. சாரி, குலதெய்வம் தெரியாதவங்க என்ன பண்ணணும்? குலதெய்வம் தெரியாதவங்க ஓம்னு பிரணவ மந்திரத்தை சொன்னா கூட போதும். இந்த மந்திரத்தை ஒரு 27 முறை வாய் விட்டு சத்தமா சொல்லணும். நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சுதுங்களா? ஓம்ங்கிற பிரணவ மந்திரம் 27 முறை சொல்லுங்க. குலதெய்வம் பேர் தெரிஞ்சா ஓம்னு சொல்லி குலதெய்வம் பேரை சொல்லுங்க, அல்லது குலதெய்வ மந்திரம் தெரிஞ்சா குலதெய்வ மந்திரத்தை 21 முறை சொல்லுங்க. இப்படி நீங்க திருப்தியாக மந்திரம் சொல்லி தூபதீபம் காட்டி இந்த வழிபாடு பண்ணணும். இந்த வழிபாடு செஞ்சு முடிச்சுட்டு அந்த பிரசாதம் வச்சிருக்க பாத்தீங்களா துள்ளுமாவு, அதை எடுத்து உங்க குடும்ப உறுப்பினர் அல்லாத வேறு யாரேனும் ஒரு பெண்ணுக்கு, சுமங்கலி பெண்ணுக்கு பிரசாதத்தை கொடுத்துட்டு அதன் பிறகு நீங்க சாப்பிடுங்க. உங்க வீட்டு தெய்வம் உங்க வீட்டுக்குள்ள நிரந்தரமா இருக்கும், எந்த குறையும் இருக்காது. இந்த வழிபாடை உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு 10-20 பேர்த்துக்கு பகிர்ந்துக்கோங்க. இதை விட எளிமையா வழிபாடு சொல்வது கடினம். சரிங்களா? இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு பகிர்ந்துக்கோங்க. இந்த சேனலை இது வரைக்கும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. போகி பண்டிகை அன்னைக்கு இன்னொரு அற்புதமான விஷயம் பண்ணா நல்லது நடக்கும். அன்னதானம் பண்ணுங்க, முடிஞ்ச அளவுக்கு அன்னதானம் பண்ணுங்க. நமது ஆனந்த ஒளி அறக்கட்டளையின் உயிர் மூச்சு அன்ன சேவா. ஒவ்வொரு நாளும் நாங்க அன்னதானம் பண்ணிட்டு இருக்கோம். குறைந்தபட்சம் 300 பேருக்கு மேல தினமும் நாங்க சாப்பாடு கொடுக்குறோம், எங்களால முடிஞ்சது. இதுக்காக நாங்க அன்ன சேவா அப்படின்னு ஒரு குழுவை உருவாக்கி இருக்கோம். அந்த குழுவுல சில அற்புதமான சகோதர சகோதரிகள் இணைஞ்சிருக்காங்க. இந்த ஆடியோ கேட்டுட்டு இருக்க நீங்களும் வாங்க, அன்ன சேவாங்கிற இந்த அற்புதமான குழுவுல எங்களோட சேர்ந்து இந்த உணவு தரக்கூடிய இறைப்பணியில் உங்களை நீங்கள் ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். அதோடைய விளக்கத்தை ஏன்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்க. போகி பண்டிகையிலிருந்து காணும் பொங்கல் வரைக்கும் நம்ம அன்னசேவா குழு சிறப்பா அன்னதானங்களை செய்ய போகுது. உங்க குடும்பம் சார்பா ஏதேனும் பங்களிப்பு தருமாறு அன்போடு கேட்டுக்கிறேன். இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல எங்களது அறக்கட்டளையின் வங்கி கணக்கின் மற்றும் கூகுள் பே, போன்பே நம்பர் தரப்பட்டுள்ளது. அன்பானவர்களே, இந்த அற்புதமான வீட்டு தெய்வத்தை அழைக்கும் பூஜை முடிந்ததும் அந்த நிறை குடம் தண்ணீர் வச்சீங்களா, நிறை குடம் அல்லது நிறை சொம்பு தண்ணீர், அந்த தண்ணீர் அன்று முழுவதும் அப்படியே இருக்கட்டும். மறுநாள் தை முதல் நாள் பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு அந்த தண்ணீரை எடுத்து வீடு முழுவதும் தெளிச்சு விடுங்க. வீட்டு சுத்தியும் தெளிச்சு விடுங்க. மீதி இருக்க தண்ணீரை நீங்க செடிகளுக்கு ஊத்தி விட்டுருங்க. இந்த தீர்த்தம் புனித தீர்த்தம், வீடு முழுவதும் தெளிச்சு விட்டீங்கன்னா ரொம்ப நல்லது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான ஆன்மீக தகவலோட சந்திக்கிறேன். அன்பானவர்களே, இந்த சேனலை பார்த்துட்டு இருக்க என் அருமையான சொந்தங்கள் உங்கள் அத்துணை பேருக்கும் தமிழர் திருநாளாம் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்களையும் ஆசீர்வாதங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.